பிராண்டி செய்திகள். ஆவடியில் ஆட்டத்தை தொடங்கிய இபிஎஸ், வட மாவட்டங்களை குறிவைக்கும் பிளான் பி, பதறுமா அறிவாலயம்? ஹலோ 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 மக்களே, இது உங்கள் லோக்கல் லேகா. என்ன பாஸ், தேர்தல் தேதி அறிவிக்க போற நேரத்துல எடப்பாடியார் இப்போ ஒரு வெறித்தனமான மோடுக்கு மாறி இருக்காரு. ஏற்கனவே நூத்தி எண்பது தொகுதிகளை ஒரு ரவுண்டு வந்தவர் இப்போ திமுகவோட கோட்டையா கருதப்படுற சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை துவம்சம் பண்ண பிளான் பியோட வந்திருக்காரு. ஆவடியில ஆரம்பிச்ச இந்த சூறாவளி அறிவாலயத்தை அலற வைக்குமா? இதோ அந்த ஏழு ஜொலிக்கும் தகவல்கள். ஒன்று, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை இன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆவடி தொகுதியிலிருந்து அதிரடியாக தொடங்கியுள்ளார். இரண்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்தோடு இன்று ஆவடியை தொடர்ந்து அம்பத்தூர் தொகுதியிலும் திறந்த வேனில் நின்றபடி இபிஎஸ் வாக்கு சேகரிக்கிறார். மூன்று, வரும் பிப்ரவரி இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை மாதவரம் மற்றும் பொன்னேரி தொகுதிகளில் பிரச்சாரம் செய்யும் அவர் பிப்ரவரி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை மதுராவாயில், பூந்தமல்லி, தாம்பரம் மற்றும் பல்லாவரம் என சென்னை புறநகரை ஒரு கை பார்க்கப் போகிறார். நான்கு, வட மாவட்டங்களில் அதிமுகவுக்கு இருக்கும் பாரம்பரிய வாக்கு வங்கியை தக்க வைத்து வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களின் வாக்குகளை முழுமையாக கவரவே இந்த பயணம் திட்டமிடப்பட்டுள்ளது. ஐந்து, தேமுதிக அணி மாறியது மற்றும் ஓபிஎஸ் ஸ்டாலின் சந்திப்பு போன்ற அரசியல் மாற்றங்களுக்கு பதிலடியாக தொண்டர்களை உற்சாகப்படுத்த இபிஎஸ் களத்தில் நேரடியாக இறங்கியுள்ளார். ஆறு, திமுக அரசின் ஐந்தாண்டு கால ஊழல்கள் மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்குழிகளை தனது பிரச்சாரத்தின் முக்கிய ஆயுதமாக இபிஎஸ் பயன்படுத்தி வருகிறார். ஏழு, அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் வலுவாக இருந்தாலும் வட மாவட்டங்களில் பாமகவுடன் கூட்டணி அமைக்கும் முயற்சிகளும் திரைமறைவில் நடந்து வருவதாக தகவல்கள் கசிகின்றன. பாஸ், எடப்பாடியார் வேன்ல வர்றதுக்கு வேணா பிளான் பி வச்சிருக்கலாம். ஆனா மக்கள் மனசுல இடம் பிடிக்க பிளான் ஏவே இன்னும் சரியா வேலை செய்யலையோன்னு தோணுது. ஆவடியில ஆரம்பிச்ச இந்த ஆட்டம் அதிமுகவை அரியணையில அமர்த்துமா இல்ல ஆப்பாவே முடியுமான்னு ஒரு பெரிய விசில் போட்டு வெயிட் பண்ணுவோம் boss. It's a do or die battle for E P S in the northern belt, where he needs to prove he still has the Midas touch despite the massive internal fractures and the new Vijay challenge, boss. வட மாவட்டம் மெல்ல அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்குமா? இபிஎஸ் பிரச்சாரம் எடுபடுமா? கமெண்ட் பண்ணுங்க. எல்லா எக்ஸ்க்ளூசிவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மற்றும் இபிஎஸ்ஸின் சூறாவளி பயண அப்டேட்ஸுக்கு ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். ஸ்டே டியூன்ட். உண்மையை லவுடா சொல்லுவோம், குயிக்கா சொல்லுவோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.